அரசியல் சுட்சம். பினாமி எதிர்கட்சி அப்படின்னா என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு நாட்டுல ரெண்டு கட்சி இருக்கும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி. எலெக்ஷனுக்கு முன்னால என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளுங்கட்சி என்ன பண்ணுன்னா எதிர்கட்சியை மறுபடியும் ஜெயிக்காம இருக்கிறதுக்காக ஆளுங்கட்சி சொந்தமா ஒரு எதிர்கட்சியை உருவாக்கும். இதற்கு பெயர் தான் பினாமி எதிர்கட்சி. நல்லா புரிஞ்சுக்கங்க, கொஞ்சம் பொறுமையா கவனிச்சா தான் இந்த கான்செப்ட் புரியும். இப்ப ஒரு ஊர்ல ஆளுங்கட்சி இருக்கு, எதிர்கட்சி இருக்கு. இது இல்லாம உதிரி கட்சிகள் ஒரு பத்து பதினஞ்சு கட்சி இருக்கும். சென்ட்ரல், ஸ்டேட், கண்ட்ரி, அந்த மாதிரி நிறைய இருக்கும், நிறைய கட்சிகள் இருக்கும். இந்த ஆளுங்கட்சி என்ன பண்றாங்கன்னா, வரப்போற எலெக்ஷன்ல நாம ஜெயிக்கணும் அப்படிங்கறக்காக ஒரு வியூகம் அமைச்சு என்ன பண்றாங்கன்னா, சொந்தமா ஒரு எதிர்கட்சியை உருவாக்குறாங்க. யாரை வச்சு உருவாக்குவாங்க? ஒரு சாமியாரா இருக்கலாம், இல்ல ஒரு டைரக்டரா இருக்கலாம், இல்ல ஒரு நடிகரா இருக்கலாம், நடிகையா இருக்கலாம், இல்ல சோசியல் சர்வீஸ் பண்ற சமூக சேவை பண்ற ஒரு ஃபேமஸான ஒரு ஆளா இருக்கலாம். ஆக மொத்தம் ஒரு காவல்துறை உயர் அதிகாரியா இருக்கலாம். ஆக மொத்தம் பெருவாரியான மக்களுக்கு தெரிந்த நபர், புரிஞ்சுக்கங்க, ஃபேமஸா இருக்கிற ஒரு செலிபிரிட்டியை செலக்ட் பண்ணுவாங்க. அது எந்த துறையா இருந்தாலும் பரவாயில்ல, செலக்ட் பண்ணி அவங்க மூலியமா ஒரு எதிர்கட்சி ஆரம்பிப்பாங்க. இப்படி ஒரு ஆளுங்கட்சி பினாமி எதிர்கட்சியை உருவாக்குறதுனால என்ன பலன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியமா இருக்குங்க. அப்படி உருவாக்கி என்ன பண்ணுவாங்க, டெவலப் பண்ணுவாங்க. வெளியிருந்து பாக்குறதுக்கு யாரோ புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கப்பா ஆளுங்கட்சிக்கு எதிரா அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். ஆனா உண்மையிலேயே ஆளுங்கட்சியோட பினாமி தான் அந்த எதிர்கட்சி. பினாமின்னா என்னன்னா, அந்த எதிர்கட்சியோட மொத்தம் குடுமி இவன் கையில தான் இருக்கும். அந்த கட்சியோட முதலாளி இவங்க தாங்க, புரிஞ்சுக்கோங்க.